வணக்கம் நண்பர்களே, Rockstar Tamil Vlogs-இல் இருந்து உங்கள் கன்னிச்சாமி.
உங்கள் சரவணன், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா
EL Manna Macroon ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது
Thoothukudi_la உப்பு ஃபேமஸா இருக்கலாம், ஆனா யாருக்குமே தெரியாத ஐட்டம் இன்னொன்னு ஃபேமஸா இருக்கு. அதான் மக்ரூன், EL Manna macaroon.
அதுலயும் மக்ரூன்லயும் ஃபேமஸ் நம்ம EL Manna macaroon. இன்னைக்கு நம்ம இந்த இதுல
சாப்பிட்டுலாம் நாங்க வீடியோ போட போறது இல்ல, நேரா தயாரிக்கிற இடத்துக்கே வந்திருக்கோம். உள்ள போவோம், எப்படி மேக் பண்றாங்கிற வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
EL Manna macaroon தரத்திலும் சுவையிலும் என்றுமே நம்பர் 1 நம் EL Manna macaroon. இந்த இடம் எங்க இருக்குன்னா கிங் ஆஃப் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோடு VMS நகர் வடக்குல வந்தீங்கன்னா ரேஷன் கடை எங்க இருக்குன்னு கேட்டால் போதும், அதுக்கு எதிர்த்தாக்குல தான் இந்த ஷாப் அமைஞ்சிருக்கு.
பங்கு மக்ரூன் செய்யற இடத்துக்கு வந்தாச்சு.
சொல்லுங்க. வந்தாச்சு.
அண்ணன் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காப்புல. அண்ணா வணக்கண்ணே, உங்க பேருண்ணே?
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன். ஓகே, அந்த மக்ரூன் செய்யற ஃபீல்டில் எத்தனை வருஷமான இருக்கீங்க?
30 வருஷமா இருக்கு.
30 வருஷமா இருக்கீங்க. என்னண்ணா? சரி, Thoothukudi_la நல்ல ஒரு ஸ்பெஷலான மக்ரூன் தான் அது. மக்ரூன் நம்ம சாப்பிட்டு பார்த்ததோட சரி, இப்படி செய்யறதெல்லாம் இன்னைக்கு தான் வந்து பார்க்குறோம்.
எங்க பக்கமே செய்யறதை காட்ட மாட்டாங்க,
காட்ட மாட்டாங்க. ஆனா நம்ம கடையில ஃபுல்லா காட்டிடுறீங்க, அப்படிதானே?
காட்டுறோம்.
ஏன்னா எல்லாமே தரமா இருக்கு, நல்லா குவாலிட்டியா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். என்ன பங்கு சொல்றீங்க?
ஆமா,
நீங்க அண்ணன் எப்படி செய்யறாங்கன்றதை பார்த்துருவோம்.
பங்கு என்ன பங்கு பண்றாங்க? ஒரே சைஸா ஒரே லெவல்லே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
ஆமா பங்கு, இது பேப்பரு அந்த இதை சுருட்டி பேப்பர்ல தான் பண்ண முடியும் போல தெரியுது.
ஆனா இதே மாதிரி பண்றதுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பங்கு. நம்ம பண்ணலாமா அதே மாதிரி?
அவர் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவர் பண்றாரு. 10 நிமிஷத்துல 30 பிளேட் அடிக்காராப்பா.
சர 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 சரன்னு போகுது வேலை, ரொம்ப ஸ்பீடால பண்றாரு.
ஆமா, அதான் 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 அது சைஸா ஒரே சைஸா போட்டுட்டு இருக்காரு பாருங்க.
என்ன சார் எல்லாமே கம்ப்ளீட்டா ரெடி பண்ணிட்டாரு. சர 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 சரன்னு வேலை நடக்கு, ஸ்பீடா போயிட்டு இருக்காரு. இவ்வளவு கூம்பு செய்யணும்னா எவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது.
ஆமா ஆமா,
பாருங்க, பாக்கச்சிலே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இது நம்ம பார்க்க இப்ப ஆரம்பிச்ச ஒரு 5 நிமிஷத்துல பாரு எவ்வளவு அடிச்சிருக்காருன்னு.
இவ்வளவு இது அடிச்சிட்டாரு ஐயா.
ஆமா,
ஒரே ஆளா இருந்து நல்லா ஒர்க் பண்றாரு.
அந்த அக்காவும் நல்லா வேலை செய்யறாங்க. அந்த அக்கா பேப்பர் மடிச்சு போடுறது.
ஆமா ஆமா.
பங்கு, இது என்ன மைக்ரோவன் கேள்விப்பட்டிருக்கேன், இது பெரிய மைக்ரோவனா இருக்கு.
இது வந்து நம்ம வந்து இயற்கையாவே செய்யறாங்க பங்கு.
ஓ அப்படியா?
அதனாலதான் நமக்கு இதுல டெம்பரேச்சர் எப்படின்னு நமக்கு எல்லாமே மனக்கணக்கு தான்.
ஓ ஓ
மிஷின்னா ஆட்டோமேட்டிக்கா செட் ஆயிரும். ஆனா இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இது இதை பார்த்தாலே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ பங்கு, நானும் போய் 2 எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் பங்கு.
வைங்க சீக்கிரம், நீங்களும் வைங்க.
இந்தா போறேன் பங்கு.
நீங்களும் ஓவன்ல வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா சரி சரி.
ஆமா பங்கு,
அண்ணன் தான் ஓனரு உதவி தான் வைக்காங்க.
ஆமா பங்கு. இந்த ஓவன் நம்ம வீட்டுல இருந்தா டெய்லி தந்தூரி கிரில் சிக்கனா சாப்பிடலாமே பங்கு.
ஓ, இது வந்து மைக் இதுக்குள்ளதியா?
ஓ அப்படியா? ஏ நான் வச்சிருக்கேன் பாருங்க.
ஐயோ என்ன சும்மா சொல்லட்டி சொல்லட்டியா வைக்கிறே.
நம்ம எப்படி வச்சாலும் அவர் கம்பி வச்சு அங்கிட்டு திருப்பிக்கிறாரு கரெக்டா.
கரெக்டா வைக்கிறாங்க.
அங்க பாருங்களேன், நான் இப்படி வைக்கிறேன், எப்படி திருப்புறாரு பாத்தீங்களா?
ஆஹா, என்ன சொல்லலு சொல்லலுது
அள்ளி கொட்டுறாங்கய்யா.
சார். எப்படி இது ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு 6 மணி டு 7 மணி நேரம் ஆகுமா பங்கு?
ஆமா, இப்ப இது செய்யறாங்கன்னா இப்ப காலையில இதை வச்சுட்டு சாயந்தரம் எடுத்துருவாங்க.
7.
சாயந்தரம் வைக்கிறத காலையில எடுத்துருவாங்க.
அப்படின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு மக்ரூன் செய்யறதுக்கு நமக்கு 6 மணி நேரம் தேவைப்படுது நண்பர்களே.
ஆகா, நெய்யா உருகுதையா.
நாக்கில் வச்சோடனே கரையுது. தரத்துலையும் சரி சுவையிலும் சரி நம்ம ஏழ்மன்னா மக்ரூன் வேற லெவல் பண்ணியிருக்காங்க.
இதே மாதிரி மெக்ரூன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஏஎல் மன்னா மெக்ரூன் கீழே கான்டாக்ட் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கி திருப்தியா சாப்பிடுங்க, ஹாப்பியா இருங்க.
ஹாப்பியா இருங்க. பங்கு ஓவன்ல வச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. பாக்கெட்லயே அள்ளி வாயில போடணும் போல இருக்கு.
ஓ, மனசாட்சியே இல்லாம பேசாத பங்கு. அரை கிலோ தின்னுட்டு இன்னும் வாங்கி வாயில போடுற எடுத்து.
பங்கு திகட்டவே இல்லை பங்கு, எவ்வளவு சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியல.
ஆமா, அப்புறம் நான் இதோட டேஸ்ட் அதோட இது காட்ட முடியல. முந்திரி, சீனி, முட்டை, பாயிண்ட்டும் கூட பாருங்களேன்.
ஆமா, முட்டை
இதுக்கான ப்ராடக்ட் காஸ்ட் அதிகம், அதனால பாயிண்ட்டும் கூட மிஸ் ஆகாம அவங்க கரெக்டாக பேக் பண்றாங்க.
கரெக்டா 100 கிராம் இருக்கும் மக்களே.
ஆமா,
வாங்கி சாப்பிடுங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். நம்ம தூத்துக்குடி மக்ரூன்னா எவ்வளவு ஃபேமஸ்னு எல்லாம் இந்த
அதுவும் இந்த ஏஎல் மன்னா மக்ரூன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தரத்துலேயும் குவாலிட்டிலையும் சூப்பராக இருக்கு பங்கு. எல்லாம் ஓகே. இப்போ நான் சென்னையில் இருக்கேன், பெங்களூர்ல இருக்கேன், மைசூர்ல இருக்கேன்.
சரி பங்கு, தமிழ்நாடு மட்டும் இல்ல, நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணா போதும், வீட்டுக்கே வந்துரும் பங்கு.
எனக்கு கிடைக்குமா இதை மக்ரூன்னு? ஆ ஓகே. ஆ ஆ அடேங்கப்பா,
ஆமா பங்கு, ஆமா. ஏல் மன்னா
கிறிஸ்பி மக்ரூன்ஸ்.
சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.